பார்க்க போகிறது 9th maths first chapter exercise 1.2ல் 10th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். என் ஆஃப் ஏ ஈக்குவல் 4 எனில் n into P of ஏஐ காண்க. அதே போல் நமக்கு செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். என் ஆஃப் ஏ ஈக்குவல் 0 எனில் n of n into P of ஏவை காண்க. அந்த மாதிரி நமக்கு மூணு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கேட்குறாங்க? என் ஆஃப் ஏ கொடுத்துட்டு என் இன்ட்டு பி ஆஃப் ஏவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. இன்னொன்று பாருங்க, n of n into P of ஏவோட மதிப்பு கொடுத்துட்டு என் ஆஃப் ஏவோட மதிப்பை கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, ஃபஸ்ட் சப்டிவிஷன் இப்போ என் ஆஃப் ஏவோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. நம்மள என் இன்ட்டு பி ஆஃப் ஏவோட மதிப்பு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போது n into P of A கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். என்ன பண்ணுவோம்? இப்போ ரெண்டின் அடுக்கு எம்னு எடுப்போமா? ரெண்டின் அடுக்கு எம்முன்னாலும் ரெண்டின் அடுக்கு இப்போ இங்கே என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? என் ஆஃப் ஏ. இப்போ என் ஆஃப் ஏ அப்படின்னாலும் ஒன்று தான். இது ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான். சரிங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம சம் போடும்போது எடுத்துருப்போம் எண்ணிக்கை. இப்போ m equal n of A இல்லை என் ஆஃப் எக்ஸ் இல்லை என் ஆஃப் டபிள்யூன்னு எடுத்திருப்போம். இது ரெண்டுமே சமம். சரிங்களா? அப்போ உங்கள் ஃபார்முலா படி நமக்கு என்ன வரும்? ரெண்டின் அடுக்கு எம்னு வரும். இங்கே நமக்கு என் ஆஃப் ஏ கொடுத்துருக்கிறதுனால என் ஆஃப் ஏன்னு எழுதிக்கலாமா? ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 4. இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு நாலு தடவை பெருக்கணும். இப்போ 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. இப்போ ரெண்டு ரெண்டு பெருக்குனா 4, ரெண்டு ரெண்டு 4, 4 இன்ட்டு 4 16. சரிங்களா? அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், n of A equal 0 கொடுத்துருக்காங்க. நம்மள என் இன்ட்டு பி ஆஃப் ஏவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது n into P of A equal same இங்கே என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவோம் அதே மெத்தட் தான். ரெண்டின் அடுக்கு எம்க்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்? ரெண்டின் அடுக்கு என் ஆஃப் ஏன்னு அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போது ரெண்டின் அடுக்கு 0, என் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? 0. சரிங்களா? இங்கே ரெண்டின் அடுக்கு 0ன்னா இதனுடைய மதிப்பு என்ன? 1. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இ நாட் அப்படின்னும் போது மதிப்பு வந்து 1 எடுப்போம். சேம் ரெண்டின் அடுக்கு 0ன்னா மதிப்பு 1. சரிங்களா? இப்போ இது இந்த டேர்முக்கும் கிடையாது. உங்களுக்கு இப்போ 1 அடுக்கு 0 இல்லை 3 அடுக்கு 0 எந்த நம்பராக இருந்தாலுமே சரி, மேலே அடுக்கு 0 வந்துடுச்சுனாவே அதனுடைய மதிப்பு 1 தான். சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். N into P of A equal 256 கொடுத்துட்டாங்க. நம்மள என் ஆஃப் ஏவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னே நமக்கு இந்த டேர்ம் கொடுத்தது கேட்டிருந்தாங்க, இப்போ மாற்றி கேட்டிருக்காங்க. எப்பயும் போல் சேம் ஃபார்முலா தான். N into P of A equal எப்படி ரெண்டின் அடுக்கு என் ஆஃப் ஏ எடுப்போமா? ரெண்டின் அடுக்கு எம்முக்கு பதிலாக என் ஆஃப் ஏ எடுப்போம். அதே போல் ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். இங்கே இந்த டேர்முக்கான மதிப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ 256 மென்ஷன் பண்ணிக்கலாம். ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் ஆஃப் ஏ அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து என் ஆஃப் ஏவோட மதிப்பு தான் வேணும். அப்போ இதை நாம் வந்து இப்போது எல்சிஎம் முறையில் போடும்போது நமக்கு அடுக்கு வரும் பார்த்தீங்களா? அந்த அடுக்கோடைய மதிப்பு தான் இந்த என் ஆஃப் ஏவோட மதிப்பு. எல்சிஎம் போடலாமா? பாருங்கள், 256. ஃபஸ்ட்டு ரெண்டால் எப்பவுமே பேசிக்காக ரெண்டுலேருந்தே போட்டுக்கோங்க. ரெண்டால் போடும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு ரெண்டு இருக்குது. மீதி ஒன்றா. 16இல் எத்தனை ரெண்டு இருக்குது? எட்டு ரெண்டு 16. திரும்ப ரெண்டால் 12. 12இல் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு 12. எட்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு. அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. திரும்ப ரெண்டு கொண்டு போடலாம். ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு. மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. நாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. திரும்ப மூணை கொண்டு சரி ரெண்டு கொண்டே போடலாம். மூணில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஓ ரெண்டு இருக்குது. மீதி ஒன்று இருக்கா? இப்போ ஒன்றுங்க ஆட் பண்ணும்போது 12. 12இல் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு. அடுத்து இப்போ ரெண்டு கொண்டு போடலாம். 16ஆ? 16இல் எத்தனை ரெண்டு இருக்குது? எட்டு. எட்டு இன்ட்டு ரெண்டு 16. திரும்ப ரெண்டு கொண்டு போடலாம். எட்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு. இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. திரும்ப ரெண்டு கொண்டு போடலாம். நாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு. திரும்ப ரெண்டு கொண்டு போடலாம். ரெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஒன்று. சரிங்களா? இப்போ மொத்தமாக இங்கே எத்தனை ரெண்டு இருக்குது? நமக்கு எட்டு ரெண்டு இருக்குது. அப்போ இந்த 256 எப்படி நம்ம எழுதலாம்? ரெண்டின் அடுக்கு எட்டு. ரெண்டின் அடுக்கு எட்டுனா ரெண்டு வந்து எட்டு தடவை போட்டு பெருக்கணுங்கன்னா நமக்கு 256 கிடச்சிரும். சரிங்களா? ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் ஆஃப் ஏ. சரிங்களா? அப்போ என் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? இப்போ அடுக்கு ரெண்டு சமமாக்க கேன்சல் ஆகிடுச்சு. என் ஆஃப் ஏ என்ன இருக்குது? எட்டு. அதுதான் நமக்கு இதோட மதிப்பு. இப்போ என் ஆஃப் ஏ ஈக்குவல் எட்டு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.